அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் இன்று நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கா.சோ.கா கண்ணன் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஜி.எஸ்.டி குறைவால் முந்திரி விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பயனில்லை ஏனென்றால் முந்திரி தொழிற்சாலை அமைக்க மத்திய அரசு முன்னெடுக்க வேண்டும். சென்ற வருடம் திட்டங்கள் கொண்டு வந்தன ஆனால் செயல்படுத்தவில்லை. இதனால் முந்திரி விவசாயிகள் முந்திரியின் விலை சரியாக நிர்ணயிக்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அரியலூர் மாவட்டத்தில் கிராமப்புறங்களுக்கு போதிய பேருந்து வசதிகள் இல்லை என கூறினார். அரியலூர் மாவட்டத்தின் ஜெயங்கொண்டத்தில் மிகப்பெரிய பேருந்து பணிமனை மற்றும் அதிக அளவில் பேருந்துகள் மற்றும் ஊழியர்கள் உள்ள நிலையில் அவர் கூறியது முற்றிலும் தவறான கருத்து எனவும் அதிக அளவிலான புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது புதிய வழித்தடங்களும் உருவாக்கப்பட்டு புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தப்பட்ட பல பேருந்துகள் மீண்டும் ஜெயங்கொண்டத்தில் இருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக ஜெயங்கொண்டத்திலிருந்து நேரடியாக நெய்வேலிக்கு செல்லும் பேருந்து முட்டம் மற்றும் வாழைக்குறிச்சி போன்ற ஊர்களுக்கு விரைவில் பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் செய்திக்காக SB. ராஜா.
2021ஆம் ஆண்டு தளபதியார் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பின்னால் தமிழ்நாட்டு போக்குவரத்து துறைக்கு நம்முடைய அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாண்புமிகு அண்ணன் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னால் பல புதிய பேருந்துகளையும் புதிய வழித்தடங்களில் பேருந்துகளையும் தொடர்ந்து இயக்கி வருகிறார். இது குறிப்பாக கடந்த அதிமுக ஆட்சியில் குறிப்பாக கொரோனா நேரத்தில் பல பேருந்துகள் கிராமங்களுக்கு இயக்கப்பட்டு வந்த நகர பேருந்துகள் நிறுத்தப்பட்டது. அந்த நிறுத்தப்பட்ட பேருந்துகளை மீண்டும் பொதுமக்களுடைய தேவைக்கேற்ப ஆங்காங்கே புதிய பேருந்துகளை அந்த வழித்தடங்களிலே இயக்கி வருகிறோம். அதன் அடிப்படையிலே ஏற்கனவே நிறுத்தப்பட்ட நெய்வேலி பேருந்து, முட்டம் பேருந்து, வாழைக்குறிச்சி போன்ற கிராமங்களுக்கு சென்ற பேருந்துகள் அதிமுக ஆட்சியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சி வந்த பின்னால் தான் இன்றைக்கு ஜெயங்கொண்டம் பேருந்து போக்குவரத்து கழகத்தில் புதிய 15க்கும் மேற்பட்ட பேருந்துகள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நகர பேருந்து, புறநகர பேருந்து என்று பல்வேறு பேருந்துகளை வழங்கியிருக்கிறார். திருப்பூருக்கு புதிய பேருந்து, கன்னியாகுமரி செல்லக்கூடிய பேருந்து புதிய பேருந்து, தஞ்சாவூருக்கு புதிய வழித்தடம், சென்னைக்கு அரியலூர் ஜெயங்கொண்டம் வழியாக குளிர்சாதன பேருந்து, வேளாங்கண்ணிக்கு பேருந்து, இப்படி ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், தாப்பலூர் என்று பல பகுதிகளுக்கு நிறுத்தப்பட்ட நகர பேருந்துகளை மீண்டும் இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட முட்டம், நெய்வேலி, அதே போன்று வாழைக்குறிச்சி போன்ற கிராமங்களுக்கு நிறுத்தப்பட்ட பேருந்துகள் மீண்டும் இயக்குவதற்கான நடவடிக்கை இப்போது எடுத்து வருகிறோம். நிச்சயமாக கூடிய விரைவில் இந்த பேருந்துகளை இயக்குவோம். ஜி எஸ் டி விலை குறைப்பால் முந்திரி விவசாயிகள் பலனடைவார்களா என்ற கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக பலனடைவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இங்கே கடலூர் மாவட்டம் பண்ருட்டியாக இருந்தாலும் அதே போல் அரியலூர் மாவட்டத்தில் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் பகுதிகளில் அதிகமாக முந்திரி இன்றைக்கு விவசாயம் செய்யப்படுகிறது. இந்த முந்திரிக்கு சரியான விலை நிர்ணயம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அவ்வப்போது விலையேற்றம் விலை குறைப்பு என்று இருக்கின்ற காரணத்தினால் விவசாயிகள் இதில் இதுவரை பலனடையாமல் இருக்கிறார்கள். ஜிஎஸ்டி விலை குறைப்பு செய்ததோடு ஒன்றிய அரசாங்கம் முந்திரிக்கான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கக்கூடிய உற்பத்தி நிலையங்களை, தொழிற்சாலைகளை அமைத்தால்தான் அது விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை ஒன்றிய அரசாங்கம் அப்படி எந்த முன்னெடுப்பும் கடலூர் மாவட்டத்திலேயோ அரியலூர் மாவட்டத்திலேயோ ஒன்றிய அரசாங்கம் செய்யவில்லை. அப்படி செய்தால்தான் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.